கடந்த முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருச்சி மாவட்ட ரூரல், அதாவது திருச்சி புறநகர் மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி varun kumar ips அவர்கள் எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுக்கு ஒரு சட்ட அறிவிப்பு ஒன்றை அறி வந்து அனுப்பியிருந்தார். அந்த அறிவிப்பிலே ஒரு குறிப்பிட்ட தேதியிலே அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே கொடுத்த பேட்டி குறித்தும், அந்த பேட்டியில் அவருக்கு வந்து மன உளைச்சல் ஏற்பட்டதாகவும், அதற்கான தீர்வாக வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையும் நஷ்டஈடாக அளிக்க வேண்டும் என்று கூறி அந்த சட்ட அறிவிப்பை அனுப்பியிருந்தார். நேற்றைய தினம் நேற்றைய தினம் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியிட்ட அவர் வருண்குமார் அனுப்பிய அந்த சட்ட அறிவிப்புக்கு, லீகல் நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸ் அப்படி என்று நேற்று மாலை பல்வேறு ஊடகங்களே அப்புறம் சோசியல் மீடியாவில் ஒரு பதில் கடிதம், பதில் சட்ட அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் அந்த அறிவிப்பில் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை தலைவர் திரு சேவியர் பிலிக்ஸ் அவர்கள் அனுப்பியதாக சொல்லப்பட்ட அந்த பதில் அறிவிப்பு பல்வேறு செய்தி ஊடகங்களிலும் சோசியல் மீடியா சமூக வலைதளங்களிலும் அது வந்து பரவலாக வந்து பதிவிடப்பட்டன. அது குறித்த சில விளக்கங்களை அளிப்பதற்காகத்தான் இன்றைய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. முதலில் நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புவது, அந்த அறிவிப்பு அறிவிப்புக்கும் அண்ணன் சீமானுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அந்த அறிவிப்பு அண்ணன் சீமானுடைய சம்மதத்தோடு வெளியிடப்பட்டது அல்ல. அவர் அதில் உள்ள அந்த பொருட்கள் சங்கதிகளை தெரிந்து அந்த சங்கதிகள் அனுப்பப்படலாம் என்று எந்த விதமான அனுமதியும் அவர் கொடுக்கப்படவில்லை. அவ்வாறான ஒரு அணி அறிவிப்பு தன்னிச்சையாக வந்து அனுப்பப்பட்டது. இதில் என்ன அந்த ஒரு காரணத்துக்காக தான் உடனடியாக கட்சி ரீதியான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இந்த அறிவிப்பில் அவர் கோரியுள்ளது, அவர் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அது குறித்தான தேவைப்பட்டால், ஏனால் அது வந்து சட்ட மறு அறிவிப்பு நம்ம கொடுக்கணுன்றது மேண்டேட்டரி கிடையாது. அவங்க தேவைப்பட்டால் அது எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமானுடைய ஒப்புதலோடு அது அனுப்பி வைக்கப்படும். இந்த செய்தியை வந்து வழக்கறிஞர் பாசறையினுடைய மாநில செயலாளர் என்ற வகையிலே இதை ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துவது, அதன் மூலம் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது என்னுடைய தலையாய கடமை. அதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது.
மேலும் இந்த செய்தியா இந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம் நாங்கள் கூற விரும்புவது, திரு வருண் அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அது அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு இன்று வரை பல்வேறு தேர்தலை சந்தித்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலே நாங்கள் மாநில அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்கிறோம். இந்த நீண்ட அரசியல் பயணத்தில் இதுவரை நாங்கள் எந்த காவல்துறை அதிகாரி மீதும் புகார் அளித்ததோ அவர்கள் மீது நாங்கள் வந்து அதாவது அவர்களுடன் ஒரு மோதல் போக்கோ இதுவரை நாங்கள் கடைபிடித்தது கிடையாது. தொடர்ந்து நாங்கள் எங்களுடைய அரசியல் போராட்டமாக இருந்தாலும் சரி அல்லது பல்வேறு வகையான போராட்டங்களை நாங்கள் அதாவது எட்டு வழிச்சாலை போராட்டம், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவ போராட்டம், கூடங்குளம் அணு உலை போராட்டம், பல்வேறு போ மக்கள் போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அனைத்து போராட்டங்களிலும் எங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நாங்கள் பல்வேறு நாங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களும் தம்பிமார்களும் பல்வேறு சட்ட வழக்குகளை சந்தித்திருக்கிறார்கள், பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். ஆனால் ஒருபோதும் சட்டத்தை மீறி நாங்கள் செயல்பட்டது கிடையாது. ஆனால் இந்த சூழ்நிலையில் திரு வருண்குமார் அவர்கள், திருச்சியினுடைய புறநகர் வந்து எஸ்பியாக செயல்படக்கூடிய வருண் வருண்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் காரணங்களுக்காக நாம் தமிழர் கட்சியை வந்து குறிவைத்து பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக நாங்கள் வந்து அறிகிறோம். உதாரணத்திற்கு அதிலும் குறிப்பாக திரு saattai duraimurugan அவர்களை குறிவைத்து பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகள், பல்வேறு பொய் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. ஏனென்றால் இதற்கு எங்களிடம் பல்வேறு ஆதாரம், அடிப்படை ஆதாரங்கள் எங்களால் வந்து நிரூபிக்க முடியும். இதே வருண்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருவள்ளூருடைய திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாக பணியாற்றிய போது அப்போது ஒரு பொய் வழக்கிலே திரு saattai duraimurugan கைது செய்யப்படுகிறார். அந்த பொய் வழக்கிலே கைது செய்யப்போது முதலில் அவர்கள் செய்த காரியம் அவருடைய செல்போனை வந்து பிடுங்கியது. போனை பிடுங்கியது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள தகவல்களை அந்த தகவல்களை மறுபதிப்பு செய்து அந்த தகவல்களை திமுகவினுடைய I T wing அவர்களுக்கு வந்து அந்த தகவலை அனுப்பி திமுகவுடைய I T wing அப்போது அந்த தகவல்களை தொடர்ந்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். அதே போல் இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே கடைசி நாள் பிரச்சாரத்திலே அவர் வந்து மேடை பேசிய பேச்சுக்காக ஒரு பொய் புகார் பெறப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டு தென்காசியில கைது செய்யப்படும் போது அவரிடமிருந்து இரண்டு செல்போன்களும் கைப்பற்றப்பட்டன.
அவை கைப்பற்றப்பட்ட ஒரு சில நாட்களிலே, அவை அப்போ கைப்பற்ற நாட்களிலிருந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்படும் வரை அது காவல்துறையினுடைய சைபர் செல்லுடைய டிஎஸ்பியினுடைய கண்ட்ரோலில் தான், அவருடைய பொசஷன்ல தான் அந்த போன் இருந்தது. ஆனால் அந்த போனில் இடம்பெற்ற சில தகவல்கள் சில தகவல்கள் எல்லா தகவலையும் நாங்கள் வந்து அது உண்மை என்று நான் சொல்லவில்லை, ஒரு சில தகவல்களை மட்டும், அதோடு மட்டும் இல்லாமல் இவர்கள் போலியாக தயாரித்த பல்வேறு தகவல்கள், இப்படியான தகவல்கள் அந்த போனிலிருந்து எடுக்கப்பட்ட தகவலோடு சேர்த்து எங்களுடைய அரசியல் எதிரிகளுக்கு சமூக வலைதளங்களே தொடர்ந்து அண்ணன் seeman அவர்களை பற்றியும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் சில நபர்கள் அவர்கள் மூலமாக அந்த செய்திகள் வெளியிடப்பட்டன. இதை இதை இதைத்தான் நாங்கள் வந்து வன்மையாக வந்து கண்டித்தோம். இது இந்த செய்தி இது இது முக்கிய காரணம் அவருடைய வருண்குமாருடைய தூண்டுதல் பேரில் தான் இப்படியான செய்திகள் வெளியாகிறது. ஏனால் அந்த அந்த இரண்டு செல்போன்களும் அவருடைய கண்ட்ரோலில் தான் அப்போ இருந்தது. ஆக எடுக்கப்பட்டதுக்கு அவர்தான் முழு காரணம் என்று கூறி டிஜிபி அலுவலகத்தில் திரு saattai duraimurugan சார்பில் நாங்கள் வந்து புகார் மனு அளிக்கப்பட்டு அந்த புகார் மனு இன்னும் நிலுவையில் இருக்குது. அதே போல் எங்களுடைய இளைஞர் பாசறையினுடைய பொறுப்பாளர் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி அவர் வந்து சென்னை காவல் ஆணையகத்தில் அவர் வந்து திரு திரு சூர்யா மீது அளித்த புகாரும் இன்னும் நிலுவையில் இருக்குது. இரண்டு புகார்களுமே இன்னும் நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில்தான் அவர் தனக்கு வந்து நஷ்டஈடு வழங்க வேண்டும், நான் வந்து மன உளைச்சல் ஆளாகிவிட்டேன் என்று கூறி அவர் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறார். அதற்கான பதில் என்று நேற்று என்று வெளியிடப்பட்ட அந்த reply reply notice reply legal legal notice அதற்கும் அண்ணன் சீமானுக்கும் அதனுடைய கண்டென்ட், அதன் உள்ளடக்கிய அந்த கண்டென்ட்டுக்கும் எவ்விதமான தொடர்பும் இல்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து மோதல் போக்கு இருக்குது. திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் சமூக வலைதளங்கள்ல மாறுபட்ட கருத்துக்களை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. அவர் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட பதிவுல கூட நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் என்ன குடும்பத்தையும் என்னுடைய ஜாதியை சேர்ந்தவர்களை மறைமுகமா பேசுறாங்க, அதே போல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஃபேக் ஐடி மூலியமா என்ன வந்து தொடர்ந்து அவமானப்படுத்துற விதமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அவர்களை சட்டத்தை முன்னிறுத்தி தகுந்த நடவடிக்கை, தகுந்த தண்டனை வழங்கி கொடுப்பேங்கிற மாதிரி முன்வைக்கிறாரு. மோதல் போக்குக்கான காரணம் என்ன? எந்த அடிப்படையில் வந்து ஃபர்ஸ்ட்
இது வந்து எங்களுடைய வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் தொடர்ந்து
மோதல் போக்குக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் காரணம். இப்போ பதினாலு வருஷமா எங்க கட்சி இயங்கிட்டு இருக்குது. இந்த பதினாலு வருஷத்துல எந்த ஒரு காவல்துறை அதிகாரியோடு இந்த மாதிரி ஒரு மோதல் ஏற்பட்டுதான்னு கேளுங்க. யாரோடுமே ஒரு மோதல் போக்கு இல்லாத பொழுது ஏன் வருண் ஐபிஎஸ் நோக்கி மட்டும் ஏன் மோதல் போக்கு வரணும்? அப்ப அதை நாங்க வடிவமைக்கிறோமா, அவர் காரணமா இருக்காருன்றது தான் கேள்வி. அவர் தான் இதை ஆரம்பிக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு அல்லது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ட்விட்டர்ல என்ன வேலை?
அவர் அலுவலகத்தில் வேலை பார்க்கிறாரா இல்ல ட்விட்டர்ல பதிவு போடுறது வேலை பார்க்கிறாரா? நாங்க எங்க வரி பணத்தை வச்சு அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம். அவர் வேலை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது தான் தவிர ட்விட்டர்ல இது வந்து பார்க்கிங் டே, நாய்கள் குரைக்கும் தினம் அப்படின்னு ஒரு செய்தியை போடுறாரு. போட்டுட்டு மறுநாள் இன்பாக்ஸ் is open, அதாவது நீங்க யார் வேணா பதிவு போடலாம்னு போட்டுட்டு நாம் தமிழரை பற்றி கமெண்ட் அடிக்கிறாரு. இதை ஒரு வந்து ஒரு ஒழுங்கான ஐபிஎஸ் அதிகாரி செய்யற வேலையா இது?
இப்ப நாம் தமிழர் கட்சியை குறித்து அவர் வேலை செய்யறாரா?
நாம் தமிழர் நோக்கி அவரு தமிழக அரசோட திட்டத்தை செயல்படுத்துறாரு, திமுகவினுடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்குறாரு. அதுக்கு வருண் ஐபிஎஸ் அவர்கள் ஒரு கருவியா இருக்காரு. இதை சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டா உரிமை இருக்கு. நீங்க நாங்க ஒரு அரசியல் இயக்கம், அரசியல் கட்சி, மக்களோட நன்மைக்காக வெயிலையும் மழையிலையும் எல்லா போராட்டத்திலும் நாங்க நிக்கிறோம். வருண் ஐபிஎஸ் நிக்கல. இன்னைக்கு இங்க வேலை செய்வாரு, நாளைக்கு காஷ்மீர்ல போட்டா அங்க போய் வேலை செய்வாரு. அவர் வந்து நிக்க போறோம், நாங்க நிக்க போறோம். கூடங்குளத்துக்கு அவர் அவர் மக்கள் பிரச்சனைக்காக வந்தாரா இல்ல போராடுற எங்களை அடக்கிறதுக்காக வந்தாரா? நாங்க மக்களுக்காக நிக்கிறோம். அப்ப எங்களுக்கு ஒரு கருத்து வருது, ஒரு செய்தி வருது. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி இல்ல சில குறிப்பிட்ட சமூகங்களை நோக்கி அவர் சரியா தவறா நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வரும்போது நான் கேட்டுட்டு கம்முன்னு இருக்கணுமா? ஒரு மக்கள் பிரதிநிதி அண்ணன் seeman அவர்கள் ஏன் அப்படி நடக்கிறீங்கன்னு கேட்கிற உரிமை இருக்கா இல்லையா? அப்படி கேட்கறது நான் சொல்றேன், ஆர்டிகல் நைன்டீன் படி நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தொன்பதாவது உறுப்பின் படி எனக்கு ரைட் டு ஸ்பீச் இருக்கு. அதை பேசக்கூடிய உரிமை எங்க கட்சிக்கு இருக்கு, அண்ணன் சீமானுக்கு இருக்கு. அப்படி ரைட் டு ஸ்பீச் இருக்குது. இது இல்லாம பிரிவிலேஜ் ஸ்பீச்சும் ஒண்ணு இருக்குது. எங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியா மக்கள் கிட்ட யாராவது தவறா நடந்தா இது போன்ற செய்தியை எடுத்து போய் சேர்க்கக்கூடியதுக்கே உரிமை இருக்கு. அந்த விதத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேசுறதுக்கு எங்களுக்கு இருக்கு. அப்புறம் ரைட் டு ஸ்பீச் இருக்கு, பிரிவிலேஜ் ஸ்பீச் இருக்கு. இன்னொன்னு ஃபேர் கிரிட்டிசிசம். ஒருத்தரை பத்தி வருதுன்னா, ஒரு தகவல் வருதுன்னா அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ண எங்களுக்கு உரிமை இருக்கு. அந்த கிரிட்டிசைஸ் தான் நாங்க பண்ணிருக்கோம். இல்ல நிரூபிக்கிட்டோம் அவருன்ற. நாங்க வேற ஐபிஎஸ் அதிகாரி மேல சொல்ல, சென்னையில இருக்கோமே, தினம் இங்க எத்தனை நிகழ்ச்சிகள் நடத்துறோம், எந்த ஐபிஎஸ் அதிகாரி மேல நாங்க சொல்லலையே. ஏன் அப்படி சொல்ல முடியாது போச்சு? இல்ல எந்த ஐபிஎஸ் அதிகாரினா நீங்க நீங்க எல்லாம் பாக்குறீங்கல்ல, எந்த சமூக வலைதளத்தினா எந்த ஐபிஎஸ் அதிகாரினா இப்படி செய்தியை வெளியிட்டு இருக்காங்களா? பார்க்கிங் டே, பார்க்கிங் டாக்ஸ் டேன்னு போட்டிருக்காங்களா கேளுங்க, பாருங்க நீங்க. அப்ப இவர் என்ன வேலை செய்யறாரு? எங்க பணத்தை வாங்கிக்கிட்டு வரி பணத்தை இவர் இருந்துகிட்டு இவர் திமுக வேலை செய்யறாரு. நான் இப்ப சொல்றேன், திமுக செயல் திட்டத்தை நிறுத்தி இன்னும் திமுகவோட ஃபர்ஸ்ட் லைன் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களா, முதல் நிலை உறவினர்கள், அந்த உறவினர்கள் ஒரு செயல் திட்டத்தை கொடுக்குறாங்க. அவர்களும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. நான் சொல்றேன் இப்போ குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால அவர் இவரை நிறைவுபடுத்துறதுக்காக அவர் சொல்லி கொடுக்குற செயல் திட்டத்தை இவர் செய்யறாருன்னு நான் சொல்றேன். இது எனக்கு அப்படிதான் புரிதல், நான் ஃபேரா பண்றேன். ஏன்னா நான் வருண் ஐபிஎஸ் பார்த்ததில்லை, அவருக்கு எனக்கு பர்சனலா பிரச்சனை ஏற்படுது. அப்படி இருக்கும் நான் ஏன் அவரை சொன்னோம்? அப்ப இது ஃபேர் கிரிட்டிசிசம். இந்த ஃபேர் கிரிட்டிசிசம் டெஃபமேஷன் வருமானா வராது. உங்களுக்கு இன்னும் புரி புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு சினிமா படம் வருது, அது ஒரு குறிப்பிட்ட சாதியை தாக்குதுன்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்றோம், ரிவ்யூ வருது இல்ல, அது வந்து டெஃபமேஷன் ஆயிடுமா? ஃபேர் கிரிட்டிசிசம் அது பேர். அப்படி ஃபேர் கிரிட்டிசிசமா தான் அண்ணன் சொன்னாரு, இப்பவும் சொல்றாரு. இப்பவும் அந்த சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகம் நீங்க பெறவில்லை, அதற்கு வலு சேர்க்கிற விதமாக தான் அவர் நடந்துக்கிறாரே தவிர ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வருண் ஐபிஎஸ் நடக்கவே இல்லை. அப்ப இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது இந்த பதில் அறிவிப்பு தயாரிக்கப்படும் போது அண்ணனோட ஒப்புதல் பெறாமையே வெளியிடப்பட்டிருக்கு. இது இது இருக்கு, இப்படி இப்படி இருக்கு, இந்த மாதிரி பதில் அனுப்பலாமான்னு கேட்கப்படல. மதுரை அண்ணன் ஒரு வேலையா ஒரு ஒரு கூட்டத்தில் இருக்கிறாங்க. ஐயா எங்க ஐயா தடா சந்திரசேகர் நினைவு நாள் நிகழ்ச்சியில இருக்கிறாங்க. நிகழ்வு நிகழ்ச்சியில் இருக்கும்போது நான் ஒப்புதல் கேட்கிறேன், நான் பார்த்து சொல்றேங்க, கொஞ்சம் நேரம் கொடுங்கன்றாரு. அதற்குள்ள வந்து அனுப்பிடுறாரு. அது கட்சி கட்டுப்பாட்டை மீறியது, ஒரு அவசரமான செயல், அப்படி ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால அவர் மேல நடவடிக்கை எடுத்து கட்சி நீக்கி இருக்குது. அதனால அதில் உள்ள சங்கதிகளுக்கு நாங்கள் பொறுப்பாக மாட்டோம்னு சொல்றோம். இது தகவல். நான் என்னோட கேள்வி, இந்த வருண் ஐபிஎஸ் அவரை தவிர வேறு எந்த அதிகாரி இப்படி நடந்திருக்காரு நீங்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்ப இது யாரு நாம் தமிழர் நோக்கி இதை நகர்த்துவது வருண் ஐபிஎஸ் தவிர நாங்கள் இல்லை, நாம் தமிழர் கட்சி இல்லைன்றது நான் தெளிவுபடுத்துறேன்.
சார், இந்த பிரச்சனையில வந்து அஹ், முதல் முதல்ல இந்த பிரச்சனையை வந்து seeman அவர்கள் தான் ஒரு மேடையில வந்து அஹ், நாம் தமிழர் கட்சியினர் யார்கிட்ட பேசுறாங்க, அதெல்லாம் ஆடியோவா வெளியிடுறது வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு மேடையிலே சொன்னாரு. ஸோ இத இந்த இந்த விஷயம் தான் இதோட பூதாகரமா வெடிக்கிறதுக்கு காரணம்.
இல்ல, அது அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம். இப்போ தம்பி துரைமுருகன் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யும் போது அவரோட செல்போனை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன ஏற்படுது? ரெண்டு முறை அப்படி கைப்பற்றிருக்காங்க. ஒன்னு கன்னியாகுமரியில் நடந்த அந்த கூட்டம் நடந்தது, விக்கிரவாண்டியில இரண்டாவது நடந்தது. இரண்டு முறையும் அவர் பேசிய பேச்சுக்காக கைது செய்யும் போது அவருடைய உடைமைகளை கைப்பற்ற வேண்டிய தேவை என்ன இருக்குது? உடைமைகளை நீங்க எது கைப்பற்றினா பாதுகாப்புல வைக்கிறதுக்கு கைப்பற்றலாம். அதை வாங்கி வச்சிருந்தா அவரு சிறையை விட்டு வெளியே போகும்போது கொடுக்கறதுக்காக கைப்பற்றலாம். அது அல்லாமல் நீங்கள் கைப்பற்ற வேண்டிய தேவை எங்க இருக்குது? அதோட பாஸ்வேர்டை எடுக்குது. நீங்க வந்து என்னோட பர்சனல் விஷயத்தை தலையிடுறது ஆகாதா? ஒரு காவல் அதிகாரிக்கு இந்த உரிமை யார் கொடுத்தா? இன்னொன்னு கேளுங்க, இந்த கைப்பற்றினாங்களே இந்த செல்போன் இன்னை தேதி வரைக்கும் திருப்பி தரப்படல, குற்றச்சாட்டு இருக்கு. இதை மீட்டு கொடுக்கறதுக்கு வருண் ஐபிஎஸ் என்ன பண்ணாரு? நடவடிக்கை அவர் எதுனா எடுத்தாரா? மீட்டு கொடுக்க சொன்னாரு. எங்க பொருளை அவர் வச்சுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அது மட்டும் இல்லாம அதுல உள்ள சங்கதிகள் வெளியாகுது. நான் சொல்றேன், அது திருச்சி சூர்யா கிட்ட போய் வெளியாகுது. அதை வந்து அந்த காவல் பொறுப்புல இருந்த அதிகாரி தானே அதை கொடுத்திருக்க முடியும். நான் சொல்றேன், நீங்க விசாரணை பண்ணி இல்லைங்க அது திருடு போயிடுச்சு, இன்னார் தாங்க இதை கொடுத்தாங்க, நீங்க நிரூபிங்க. அதுக்கு தானே வருண் ஐபிஎஸ் இருக்காரு, அதுதானே அவரோட வேலை. அப்படி இல்லாம அவர் வந்து இன்னொருத்தருக்கு கொடுத்து கடத்தி அதை வந்து ஒரு அரசியல் செயல் திட்டமா கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துரையை உருவாக்குறதுக்காக பல அதில் உள்ள அந்த தனிப்பட்ட ஆடியோக்களை வெளியிடுறாங்க. அப்ப எப்படி சரியாகும்? நான் இது
ஸோ இப்போ saattai duraimurugan அவர்களுடைய செல்போன்ல இருந்து தான் seeman அவர்களுடைய ஆடியோலாம் வெளியாச்சா?
இல்ல, அதுல இருந்தும் வந்திருக்கிறது. இன்னும் பொது வெளியிலயும் சிலது இருந்திருக்குது, வேறு சிலது இருக்கு. என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க அதுல இருந்து வரலன்னு இப்ப நீங்க சொல்ல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அந்த போனை ஏன் நீங்க கொடுக்காம வச்சிருக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அது வந்து திருட்டுக்காக கைப்பற்ற பொருட்ட பொருள். இவரோட இவரோட நடவடிக்கையே இப்படிதான் இருக்கு. ஒண்ணு வேண்டாம். இப்ப பதில் அறிவிப்பு வந்து இல்ல, ஐயா சேவியர் ஃபெலிக்ஸ் அமிச்சான்னு ஒரு பதில் அறிவிப்பு சொல்லுங்க. இந்த பதில் அறிவிப்பு எங்க வழக்கறிஞர் இருந்து எதிர் வழக்கறிஞருக்கு போகுது. அந்த பதில் அறிவிப்பை அந்த வழக்கறிஞர்கிட்ட இல்ல அந்த நபர் வருண் ஐபிஎஸ் கிட்ட இருக்கணும். அதை அவங்க ரெண்டு தானே வெளியிடணும். சூர்யா பாண்ட் டு வின் அப்படின்ற ஒரு திமுக ஆளுகிட்ட இருந்து இதே அறிவிப்பு நாங்க அனுப்பி அறிவிப்பு அனுப்புனதா சொல்ற அறிவிப்பு வெளியாகுது. எப்படி வெளியாகுது? யார் கொடுத்தா? ஒண்ணு வருண் ஐபிஎஸ் கொடுத்துருக்கணும், இல்ல அந்த வழக்கறிஞர் கொடுத்துருக்கணும். நான் நம்புறேன் ஒரு வழக்கறிஞர் அப்படி ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி போன்ற ஒரு கட்சிக்காரராக இருக்கும்போது, கிளைண்டா இருக்கும்போது அந்த வேலையை செய்ய மாட்டார். அப்ப வருண் ஐபிஎஸ் இதை கொடுத்து போட்டிருக்காரு. நான் சந்தேகப்படுறேன். ஃபேர் கிரிட்டிசிசம் நான் சொல்றேன், அவர் தான் கொடுத்தாரு, நான் நம்புறேன். நான் சொல்றேன் அவர் தான். இல்ல எப்படி போச்சு அவர் சொல்லட்டும். இல்லைங்க அது திருடு போயிடுச்சுங்க, அங்கேருந்து அமிச்சாங்க. இது சொல்லல. இதுதான் இவரோட வேலை, இவரோட மோட்ட மோடஸ் ஆபரண்டி. இவர் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வந்தவர் அல்ல, இவர் ஒரு விளம்பர விரும்பி. நான் சொல்றேன், நீங்க ஒரே ஒரு மருந்து வாங்கி கொடுத்தாருன்னு வச்சுங்களேன், அதை ட்விட்டர்ல போடுவார், அதை வாட்ஸ்அப்ல பரப்புவார். இவர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் பர்சனாலிட்டி. அவருக்கு அவர் சுத்தி இயங்கணும், அவர் அதை தன்னை பத்தி பெருமையா பேசுறது விரும்ப. நான் இன்னும் சொல்றேன், எங்க இப்ப வரி பணத்துல ஐபிஎஸ் அதிகாரியா பொறுப்பு இருந்துகிட்டு அவர் வேலையை செய்யறார். அவர் சட்டத்தை வேலையை அவருக்கு சட்டப்படி அவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு அதன் மூலமா இவர் ஏதோ பெரிய உலகத்தெல்லாம் லோக ரட்சகர் மாதிரியும், ஒரு குற்றம் செஞ்சவன தண்டிக்க வேண்டியது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட வேலை. இவர் என்னமோ ஒரு லோக ரட்சகர் மாதிரியும் உலகத்தையே இவர் தான் காப்பாற்ற போந்த மாதிரியும், இவர் போற இடங்கள்லாம் கருணையில உதவி பண்ற மாதிரியும், இவர் ஒரு மீசை வச்ச மதர் தெரேசா மாதிரியும் ஒரு சீனை கிரியேட் பண்ணுவார். ஏன்னா அவரோட தேவை அது, அப்படி ஒரு விரும்பி அவர் அந்த நோக்கத்துல தான் அவரோட செயல்பாடுகள் ட்விட்டர்ல இருக்குது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோட அபிஷியல் ஹேண்டில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்க வேண்டிய தேவையில்லை. இது தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட முறையில் வரணும். ஆனா அபிஷியல் ஹேண்டில் கூட அவர் போடுறாரு. இப்ப அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவருக்கு ஒரு மறைமுக செயல் திட்டம் இருக்கிறது, அதை நோக்கி தான் நகருது. இல்லைன்னா இந்த ரெண்டாவது வந்த மறுபரிப்பு கூட வெளியே வர வேண்டிய தேவையில்லை.
சர்வீஸ் சர்வீஸ் மதிப்பு.
சர்வீஸ் ரூல்ஸ் படியே காவல்துறை நடத்தை விதிகள் இருக்குல்ல, அந்த நடத்தை விதிகளின் படியே ஒரு அலுவலர் தனிப்பட்ட அலுவல் பூர்வமா செய்யற வேலையில ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா மேலதிகாரி கிட்ட அனுமதி வாங்கி தான் ஒரு நடவடிக்கையை தொடங்க முடியும். இதுல தொடங்கவே இல்லையா? ஏன்னா during discharge of his duty, அவர் தன்னுடைய பணியை கடமையை செய்யும் போது ஏற்படுகிற ஒரு சிக்கல். நான் வந்து வருண் ஐபிஎஸ் தனி நபர், வருண்ன்ற தனி நபர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர், இதை பண்ணிட்டாரு, அதனால அது வந்து தவறானது, இந்த சமூகத்தை நோக்கி பண்ணான்னா பர்சனல் அட்டாக். அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா ஒரு வேலை செய்யறாரு, அது ஒரு வன்முறையோட ஒரு ஒரு மனதுக்குள்ள வன்மத்தை வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நோக்கி செய்யறாரு அப்படின்றது குற்றச்சாட்டு. அது ஃபேர் கிரிட்டிசிசம் அப்படிதான் இருக்குது. நீங்க நம்ம சொல்றோம்ல, இப்ப நீங்க எல்லாம் பத்திரிகையாளர்லாம் செய்தி வெளியிடுவீங்க, திருச்சியில பயங்கரமான கஞ்சா போதைப் பொருள்லாம் இருக்குது, காவல்துறை செயல்படவே இல்லை, அருண் ஐபிஎஸ் என்ன செய்கிறார், தூங்குகிறாரா நீங்க கேக்குறீங்கன்னு வச்சுங்களேன். இல்லை நான் ஒழுங்காக நடவடிக்கை எடுத்தேன், என்னை பத்தி பேசிட்டாங்க, இது டிஃபமேஷன், என்னோட ஃபேம், எதனால தான் என்னை சுத்தி இருக்கிறவங்களாம் என்ன நம்ப மாட்டேன்றாங்க, என்னை வந்து வேலை செய்யாத ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா பாக்குறாங்கன்னு சொன்னா அது வந்து டெஃபமேஷன்ல வருமா அப்படின்னா யார் தான் கிரிட்டிசைஸ் பண்றது? அப்ப இதெல்லாம் ஃபேர் கிரிட்டிசிசம். இது வரும், இது அருண் ஐபிஎஸ்க்கும் தெரியும், இதை வந்து வழக்கு போட்டா நிக்காதுன்னு அவருக்கும் தெரியும். ஆனா ஏன் போடுறாருன்னா, இப்படி ஒரு பேசு பொருளாக்கலாம். இப்ப நான் பேசுறேன், நீங்க பேசுறேன், பொது வெளியில இப்படி பேசும்போது நாம் தமிழர் தாக்குதலுக்கு உள்ளாகும் உள்ளாகணும் அப்படின்றது அவரோட உள்நோக்கம். அதை நோக்கி தான் அவர் நகர்றாரு. அதனாலதான் இந்த இது வெளியிடுறாரு.
இப்போ சமூக வலைதளங்கள்ல அஹ், சிலரின் தூண்டுதலின் பேர்ல நாம் தமிழர் கட்சி இன்னும் பலரும் அவ அருண் ஐ varun ips அவரையும் அவருடைய மனைவியும் தகாத வார்த்தைகள்லையும் கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லையும் பதிவிடுறாங்க. அவங்களுடைய பட்டியலை நான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் வெளியிடப்பட்டால் அதை வெளியிட்டேன்னா seeman அவர்கள் கூட கைது செய்ய வாய்ப்பு
அது ஃபேக் ஐடின்னு அவரே சொல்றாரு. அதுக்கப்புறம் அது நம்ம எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? அவங்க அது ஃபேக் ஐடின்னு அவரே சொல்றாரு.
எப்பொழுதுமே இல்ல,
ஃபேக் ஐடி உள்ளிட்ட
அண்ணனை பொறுத்தவரை எப்பொழுதுமே எல்லாத்தையும் சொன்னது வந்து நாகரிகமாக தான் கமெண்ட்ஸ் போடணும்ட்டு, யாரையுமே தூண்டி விட்டு நீ இப்படி கமெண்ட் போடுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் நாம் தமிழர் கட்சிக்கோ அண்ணனுக்கோ யாருக்குமே கிடையாது. அப்படி ஒருவேளை போட்டிருந்தாங்கன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அல்ல. அது ஃபேக் ஐடின்னு நீங்களே சொல்றீங்க. ஃபேக் ஐடினா யாருன்னு கண்டுபிடிங்க. இது வந்து நாம்
இல்ல seeman அவர்களும் கைது செய்யப்படலாம்னு சொல்றாருல்ல.
அதை நாங்க சட்ட ரீதியாக நாங்க சந்திச்சுக்கிறோம்.
இல்லை, நான் என்ன சொல்றேன், அதுவே டிஃபர்மேஷன் சொல்றேன். அவரோட உள் இப்போ உங்களுக்கு நீங்க கேட்டது கேட் is out of புஷ்ன்னு வாங்க. இப்ப பூனைக்குட்டி வெளியே வந்துச்சா, அப்ப நாம் தமிழர் கைது செய்யப்படணும்ன்ற நிலைமைக்கு கொண்டு வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் பேசுற அளவுக்கு அங்க சிக்கல் இருக்குன்றது நம்ம அப்படி ஒரு தோரணை உண்டு பண்ண முயற்சி பண்றாருன்னு தெரியுதுங்களா? அப்ப அதை ஒரு ஐபிஎஸ் அதிகாரி செய்ய வேண்டிய தேவை என்ன அப்படின்ற கேள்வி. நான் ஒத்துக்கிறேங்க. அவரோட மனைவிய அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறு தாங்க. நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தவறு தான், நான் ஒத்துக்கிறேன், நான் மறுக்கவில்லை. இதே மாதிரி நூறு புகார் திருச்சியில இருக்கு. அண்ணன் சீமான், நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க, சட்டத்தை நம்புறீங்க, உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க, நீதிமன்றத்தை நம்புறீங்க, நான் நடவடிக்கை எடுத்து அவங்களை விடவே மாட்டேன், அப்படியே விசாரணை பண்ணினே போவேன். நீங்க நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க, சட்டத்தை நம்புறவங்க, ஏன் கைது பண்ணுவங்களை கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சீங்க? இதுதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன். இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா? ஒரு இழிச்சவன் அவனாவது போட்டான், அவன் வாய் வார்த்தையா போட்டான். ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சிருக்கீங்க. இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா? இதுதான் சட்டத்தை நம்புற வேலையா? சரிங்க, உங்களுக்கு வலிக்குது இல்ல, உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல, உங்க உங்க மகளை சொன்ன வலிக்குது இல்ல, உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குது. அப்படி அண்ணன் seeman அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா? அவரோட தாயாரை பற்றி பேசப்படுதா இல்லையா? அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்லையா? எதுவுமே அறியாத நாலஞ்சு வயசு குழந்தைய பற்றி பேசப்படுதா இல்லையா? அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா? அவர் தானே உலக ரட்சகரே, எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவர், வாட்ஸ்அப்ல போடுறவர், ட்விட்டர்ல போடுறவர். இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார்? எடுத்தாரா இல்லையா? ஏன் எடுக்கல? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை, எங்க அம்மாங்களை, எங்க குழந்தைங்களை, எங்க கூட பிறந்தவங்களை அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட தொடர்பு பேசும்போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே, அப்ப நீங்க சரியான அதிகாரியா? நீங்க இல்ல ஒரு சார்புடைய அதிகாரி நாங்க சொல்றோம். இதான் ஃபேர் கிரிட்டிசிசம். இது எப்படி டிஃபர்மேஷன் வருது? ஃபேர் கிரிட்டிசிசம். நீங்க சரியான அதிகாரி தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும், ஏன் எடுக்கல நீங்க? அப்ப இதுல இருந்து தெளிவு என்னன்னா, ஆறு varun ips அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார். இது எங்களோட குற்றச்சாட்டு. நிரூபிக்கிட்டோம். அவரு எல்லோருக்கும் சமம்னா இருநூறு புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு. தமிழகம் பூரா ரெண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில. ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது, திமுக ஐடி விங் மீது இந்த இந்த சூர்யா பான் டு வின்னு போட்ட மாதிரியானது பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும் சொல்ல சொல்லுங்க. மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன், மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க. ஏன் எடுக்கலைன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யுது. அரசுக்குன்னா அரசாங்க நலன் நோக்கி இல்ல, அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யுது, மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல. இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம், எங்க மேல பல குண்ட குண்டர் வழக்குகள் போடப்பட்டோம். சும்மா அவங்களே அனுமதி கொடுக்குறாங்க, போய் நடத்துறோம், கூட்டம் நடத்தி முடிச்சோன்னா நீங்க அனுமதி இல்லைன்னு அவங்களே அதை கிழிச்சு போட்டுட்டு அவங்களே வழக்கு பதிவு பண்றாங்க. முன்னூத்தி ஐம்பது பேர் மேல பேர் இல்லாம இவ்வளவு வழக்கு போட்ட பிறகு நாங்க காவல்துறையை பத்தி பேசல, காவல்துறையை பத்தி நாங்க குறை சொல்லல, கிரிட்டிசைஸ் பண்ணல. இப்பவும் காவலர்கள் நலனை பேசுறோம். எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க, அங்க இருக்கிற பெண் காவலர்கள் எங்க வந்து சிறுநீர் கழிக்க கூட ஒதுங்குவாங்க இடம் இல்லை நாங்க பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு புரியும், அது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்க நெருக்கடி. எந்த அரசு இருந்தாலும் அங்க வேலை செய்யற காவல்துறை இப்படிதான் வேலை செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்க அதை ஏற்கிறோம், அதனால அதை புரிந்து கொள்கிறோம். ஆனா தனிப்பட்ட முறையில் வன்மம் கொண்டு வருண் ஐபிஎஸ் போல செயல்படுறவங்க போது இப்படிதான் பேச வேண்டி வரும். இதை ஆரம்பித்து வைத்தது வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான்.
இரு தரப்பு இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிவு கொண்டு வரதுக்கு என்ன ரீசனா வச்சு என்ன வச்சிருக்கீங்க?
வருண் இல்ல வருண் ஐபிஎஸ் வந்து அடக்கமா அமைதியா இருப்பது நல்லது.
நம்ம சட்ட ரீதியாக எதுனாலும் சந்திப்போம் அது.
அவர் வந்து அரசியல்வாதி போல செயல்படாமல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி எப்படி தன் சட்டம் ஒழுங்கு வேலையை எப்படி செய்வாரோ, தனக்கு இட்ட பணி எப்படி செய்வாரோ அதை மட்டும் செய்யணுமே தவிர அவர் தினம் போய் யூனிஃபார்ம் போட்டதெல்லாம் போட்டோ எடுத்து பெரிய சூர்யா ரேஞ்சுக்கு பில்டப் பண்றதெல்லாம் தேவையில்லை. அந்த வேலையெல்லாம் செய்யாம அவர் வேலையை அவர் செய்தா மக்கள் வேலையை தான் நாங்கள் செய்யறோம். நாங்கள் வந்து எங்க வேலையை மக்கள் நலனுக்காக நிற்கிறது தான், அந்த வேலையை நாங்கள் செய்வோம். அதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அவர் வேலையை அவர் செய்தால் எங்கள் மேலே வழக்கு போடட்டும், நாங்கள் எங்கெல்லாம் அனுமதி இல்லாமல் எங்களை வந்து கைது பண்ணட்டும், எங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கட்டும், அதை நாங்கள் எதிர்கொண்டுக்கிறோம். ஆனால் இது போன்ற தனிப்பட்ட தாக்குதல்களை நாங்கள் விட மாட்டோம். அதனால எப்படி சூர்யா அவர்கள் இவர் வருண் அவர்கள் தொடங்கி வைத்தாரோ அதே போல முடிக்க வேண்டிய வேலை அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் அடக்கமா ஒரு மாசம் இருந்தாருன்னா இது ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சும், இது வேற ஒண்ணும் இல்லை.
ஆ, போதும். ஓகே.
ரைட்.
நன்றி.